இதுல என்ன இருக்குது? கடன் கேட்க வரேன், கடன் கேட்க போறேன். மாவுக்கார், ஒரு 10,000 ரூபாய் தங்கி வாங்கி கொடுங்களேன்.
யாரும்மா நீ இங்க தண்டல் வந்து கேக்குறா? யார் உனக்கு சொன்னாங்க தண்டல் கொடுக்குறாங்கன்னு?
என்னங்க இப்படி சொல்றீங்க? நான் கேள்விப்பட்டு தாங்க வந்தேன். ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஒரு 10,000 மட்டும் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா கமிஷன் கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கம்சனா? தெரியுமே, நீ சொல்லுவேன்னு எனக்கு தெரியுமே. வா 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 வா. வாங்கின உடனே அப்படியே முகத்தை அப்படியே பளிச்சுன்னு பவ்யமா வைப்பீங்க. வாங்கினதுக்கு அப்புறம் தானே தெரியும் உங்களோட கேரக்டர் என்ன ஏதுன்னு.
என்னங்க பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? நான்லாம் அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க. கரெக்டா இந்த தேதினா இந்த தேதி நான் கொடுத்துருவேன்.
எல்லாரும் இப்படிதாம்மா சொல்லுவாங்க. அப்படியே குழந்தை மாதிரி வருவாங்க. வாங்கும்போது வாங்கிட்டு ஒரு வாரம் கரெக்டா கட்டுவாங்க. ரெண்டாவது வாரம் தான் அவங்களோட புட்டை வெளியே தெரியும். என்ன செய்வாங்க தெரியுமா? நான் வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு இங்க கடைக்காரன் நேரா இங்க வருவான். நீ தானே ஜாமீன் கையெழுத்து போட்டா என்ன ஆச்சுன்னு கேட்பான். சரி, நான் இங்க இருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன். ஃபோன் பண்ண உடனேயும் இப்படி ரிங்கு போகுமா, இந்த புறம்போக்கு ஏன் இங்க இருந்து கால் பண்றான் சி அப்படின்னு போனை போட்டு சீரியலை பார்ப்பீங்க.
அத மாதிரிலாம் செய்ய மாட்டேங்க நானு.
தெரியுமா, நான் நடக்கிறத சொல்றேன், நடந்ததை சொல்றேன். ரெண்டாவது தடவை கால் போடுவேன். கால் போட்ட உடனேயும் அங்க இருந்து உன் புருஷன் எகிருவான். எவன்டி அவன் உனக்கு கால் போட்டுட்டே இருக்கிறது? அவன் தாங்க அந்த மாவு கடைக்காரன் அப்படின்னு நீ சொல்லுவ. அவனை வெட்டுறேன் பாரு அப்படிங்குவான். இது எனக்கு தேவையா சொல்லு பாப்போம். பணத்தை வாங்கிட்டு இப்படி ஆட்டிட்டு இப்படி போயிடுவ. பணம் கொடுத்தவன் இப்படி வருவான், நான் இப்படி குனிஞ்சு நிக்கணும். இது எனக்கு தேவையா? ஆளை விடு, கிளம்பு.
ஏமாத்தலான்னு பார்த்தா 44வது கடையை ஏமாத்தலான்னு பார்த்தா தப்பிச்சிட்டானே.